ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நடப்பதையெல்லாம் ஒவ்வொன்றாக உன்னிடத்தில் வந்து கூறிக்கொண்டிருக்கிறேன் உன் தாய். அன்பு பிள்ளையே, அதை தெரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக எப்படி நடந்து கொண்டால் எது நடக்காது என்று நீ யோசித்து நடக்க வேண்டும் என் தங்கமே. நடந்ததையே நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் நடக்கப் போவதை யார் தடுத்து நிறுத்துவார்கள்? இங்கே உனக்கு பிரச்சனைகள் கொடுக்கத்தான் ஆட்கள் நிறைய காத்திருக்கிறார்கள். அவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார்களா என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக உன் குடும்பத்தை அவர்கள் கரைத்து வருகிறார்கள். உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் சீரழிப்பது என்று அவர்கள் யோசித்து யோசித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத நீ, யார் எந்த கெடுதல் செய்தாலும் திருப்பி அவர்களுக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டேன் என்ற கொள்கையில் இருப்பவன் நீ. இப்படிப்பட்டவனுக்காகத்தான் நான் அனுதினமும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உன் மனதில் எத்தனை ஆறாத ரணங்கள் இருக்கிறது என்பது எனக்குத்தான் தெரியும். காயங்களை வைத்துக்கொண்டு அந்த காயங்களுக்கு மருந்து போடும் உறவுகள் கூட மேலும் காயங்களை ரணமாக்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆறுதலாக பேசக்கூட ஆளில்லாமல் போய்விட்டது உனக்கு. இது எல்லாம் பத்தாது என்று நீ கட்டிய உறவுக்கும் உனக்கும் கூட இப்போது பகையாகிக் கொண்டிருக்கிறது என் தங்கமே. அவர்கள் என்ன செய்து விட்டார்கள் தெரியுமா? என்ன செய்தாலும் நீ மீண்டு வந்து விடுகிறாய் என்று முக்கியமான இடத்தை உன்னிடத்தில் இருந்து பறிக்க வேண்டும் என்று இப்போது அவர்கள் எங்கே கை வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? தங்கமே, நீ கட்டிய உறவின் மனதை கலைத்து கொண்டிருக்கிறார்கள். வேண்டாததையெல்லாம் சொல்லி உன் மீது பழியை போட்டு வீண் பழிகளை நீ சுமக்கும்படி செய்து உன்னுடைய உறவின் மனதை கலைத்து கொண்டிருக்கிறார்கள். நடந்த அத்தனைக்கும் நீதான் காரணம். நடக்கப் போகும் காரியங்களுக்கும் நீதான் காரணம். நீ சரியில்லாத காரணம்தான் உன் குடும்பம் இப்படி ஆயிற்று என்று பல வேண்டாத எண்ணங்களை நீ கட்டிய உறவின் மனதில் ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே. வீட்டிற்குள் சண்டையும் சச்சரவும் தீராமல் இருக்க வேண்டும். உறவுகளுக்குள் அன்பும் பாசமும் பரிவும் இருக்கக்கூடாது. அது இருந்தால் தானே கவலைகளை மறந்து வாழ்ந்து விடுவாய் என்ற எண்ணத்தோடு இப்போது அவர்கள் ஆரம்பித்திருப்பது உன்னிடமிருந்து உன் துணையை பிரிக்கும் காரியம். கவனமாக இரு. உன் வீட்டிற்குள் எரிச்சல் அடையாதே. கடிந்த சொற்களை பேசாதே. மனம் நோகும்படி நடந்து கொள்ளாதே. வேதனைகளை மனதிற்குள் வைத்துக்கொள். காயங்கள் ஆறும், ஆறுவதற்கான நேரம் வரும் என்று காயங்களை மறைத்து வைத்துக்கொண்டு புன்னகையோடு இரு என் தங்கமே.
எப்போது நேரம் வரும் பிரச்சனையை தூண்டிவிடலாம் என்று காத்திருக்கும் அவர்களுக்கு முன்னால் நீ கட்டிய உறவின் மனதை கஷ்டப்படுத்தி அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து அவர்கள் அனைவரும் கைகொட்டி சிரிக்கும் வண்ணம் ஆகிவிடும். என் தங்கமே, வீட்டிற்குள் பொறுமை காத்து நில். உனக்கு நல்லது நடக்கும் நேரம் மிகவும் அருகில் வந்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள், உன் உறவை காப்பாற்றிக்கொள். உன்னோடு நான் இருக்கிறேன் தங்கமே. இது போல பிரச்சனைகளை தீர்க்கவும், இது போல எதிரிகளை அழிக்கவும், கெட்ட எண்ணம் கொண்டவர்களை உன் வீட்டு வாசப்படியில் இருந்து துரத்தி அடிக்கவும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் ஆண் பெண் உருவத்தையும் நூத்தி எட்டு மூலிகை சாம்பிராணியையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கு என் தங்கமே. அப்போது இவர்களின் எண்ணம் அளிக்கப்படும், உன் வாழ்க்கை காப்பாற்றப்படும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.